ஆளு முகரை பாரு, உனக்கு கொஞ்சமா சூடு இருக்கா, சொரணை இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, ரோசம் இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, சூம்பி இருக்கா, சுருக்கி இருக்கா, ஓரமா இருக்கா, ஒட்டி இருக்கா, தெக்க இருக்கா, வடக்க இருக்கா, மேற்க இருக்கா, கிழக்க இருக்கா? என் வெண்ண என் மொச வெண்ண போடுற வீட்டுல உன் பொட்டி தாளிச்சு போய் நினைச்சுக்க. யாருகிட்ட காமிக்கிற உன் ஆட்டத்தை இழுத்து வச்சு அறுத்து விடுவேனாக்க. ஆளும் முகரையும்.
நான் கூட சின்னஞ்சிறுசு எதுவும்
இவரு பெரிய அம்மா கொட்டுக்கு நினப்பு. என்னையா?
ஆத்தாத்த நான் கூட
கை விடுமா.
எரும மாட்டு பயலே, உன்னை விட்டு திட்டிக்கிட்டு இருக்கேன்.
சும்மா கை விடுமா.
உன்னை நம்பி நான் கை தர மாட்டேன்.
ஆயா. இந்தாம்மா.
சும்மா கொடு, சும்மா கொடு, சும்மா கொடு.
சும்மா கை கொடுமா.
என்னையா?
இந்த பாட்டு நல்லா இருக்கு. எந்த படத்துல?
ஹலோ, இந்தாம்மா.
அறிவு கெட்ட முட்டா.
Nice song.
எனக்கு கை கொடு. கை கொடு. இந்தாம்மா, கை கொடுமா. வாயா வாயா, நீ கை குடியா.
குடு.
வெரி குட். நீ அருமையா அதாவது பாட்டு பாடுறது முக்கியம் இல்ல, இடையில இடையில இல்ல இல்ல, இடையில இடையில.
உன்னை எல்லாரும் பாராட்டுறாங்க. கேப் விடாம பாடுறவர்.
ஆனா
ஆ
ஆ
அவருக்குதே மான ரோசம் எதுவும் இல்லைன்னு நினைச்சேன், உங்களுக்குமா?
அப்பா கடைசியில் ஓந்தால இழுத்து அதுதான்.
உன்னை திட்டிக்கிட்டு இருக்கையா?
அது எங்க இருக்கு? திட்டிக்கிட்டு எங்க இருக்கு?
ஏய், ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு வந்து இடிக்கிற.
கிண்டிக்கிட்டு இருக்கிறது மெட்ராஸில் இருக்கு. திட்டிக்கிட்டே இருக்கிற திட்டின்னு ஒன்று, திட்டம்னு ஒன்று இருக்கு, திட்டின்னு ஒன்று இல்லையே. ஆ ஆ
ஆயா பேசியவர்களாம் ரோசம் இல்லையா?
எங்கேயோ போன மாதிரியா தான் எம்மே வந்து ஏறத்தானே ஏறிட்டு இருக்க கூடாது.
நான் ஏறினா நீ சட்னி தான் அதோட.
அதையும் பாப்போமே. அடங்கப்ப வித்தாரளி விறகு போனானா கத்தாழ முழு கொத்தோட வந்துச்சான்.
என் கஞ்சா செடி பூச்செடி உன் பொழப்பு இப்படி ஆச்சடின்னாரா.
ஆ
கிண்ணத்துல இருக்குமா தண்ணி? பெட்டிக்கிறப்பா நல்லா
என்னையா?
இங்கே முதல்ல இந்த பெட்டிக்கார
கேட்டுக்குங்க.
சரி,
அப்பா மிருதக்கார அப்பா அப்படி கூப்பிடாத, அவங்க எல்லாம் வாசிக்கவே மாட்டாங்க.
ஏன் ஏன்?
பெட்டிக்கார மாமா மிருதக்கார மாமான்னு சொல்லி குமுக்கு குமுக்குன்னு வாசிப்பாங்க.
ஆமா,
அப்படிலாம் இல்லைங்க. அதனால நல்லா கேட்டுக்குங்க.
நீ எனக்கு மருமா தான் வேணும்.
பத்தியா நான் சொன்ன சரியா பத்தியா மாமா?
ஆமா.
கிண்ணத்துல இருக்குமா தண்ணி?
ஆ
சரி
நல்லா கேட்டுக்குங்க.
ஆ சரி.
கிண்ணத்துல இருக்குமா தண்ணி? இந்த ஐயா கிட்ட இருக்கா?
வேணுமா
யாரு?
இவ்வளோ பெரிய சுண்ணாம்பு டப்பான்னு சொல்ல வந்தீங்க.
வேணுமான்னு
சுண்ணாம்பு டப்பான்னு சொல்ல வந்தையா?
வேணுமா?
எனக்கு வேணாம்.
பள்ளத்துல கிடக்குதாம் பாம்பு.
அப்புறம்
எப்படி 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 எப்படி?
நாங்களும் சொல்லுவோம், பள்ளத்துல கிடக்குதாம் பாம்பு.
சரி,
பரிமளா நீ வந்து படுத்துக்கிட்டு
ஏய், குளத்துல இருக்குதா கெண்டா?
ஊருக்கு போ.
சும்மா இருயா.
அது என்ன அவ்வளவு பெருசா இருக்கு?
ஏங்க அப்படி சொல்லாதீங்க, பெருசா
வேற பெருமையா சொல்லிக்கிறியா? புயல காயுது மச்சில போட்டு துப்புடா இவ
அப்புறம்
போஸ்ட் ஆபீஸ்.
போஸ்ட் ஆபீஸ்ல
சரங்கு பத்தி சரங்கு பத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனானா, சரங்கு பத்தி சரங்கு பத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனானா, அங்க ரெண்டு சரங்கு பத்தி வரட்டு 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 நானா.
போட்டோம் போட்டோம் போட்டேன். அட தேவடியாலும் தேவடியாலும் தேர்வு வாக்க போனாளா?
எப்படி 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 எப்படி
தேவடியாலும் தேவடியாலும் தேர்வு வாக்க போனாளா? அங்க ரெண்டு தேவடியா
அங்க எதுக்கு நீ போன?
நான் போறேன் போகாம இருக்கேன்.
அருப்புக்கோட்டையிலே உங்க அத்தா பருப்பு விக்கையிலே, அருப்புக்கோட்டையிலே உங்க அம்மா பருப்பு விக்கையிலே, நானும் இல்லாட்டி பொம்பளை நாரி போயிரும்டி, இந்த இடத்துல நாரி போயிரும்.
போடுறா.
அது உண்மைதான். நீ இல்லை.
காரைக்குடி குன்னக்குடி குனிய வச்சு.
இல்ல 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 இல்ல, இன்னைக்கு நீ இல்லைன்னா பொழப்பு நாரி தான் போயிருக்கான். வேற என்ன பண்றது? புண்ணியத்துக்கு உழுத மாட்டை நம்ம பல்ல பிடிச்சி பார்க்க
பாவத்துக்கு வந்த மாட்டா பல்ல புடிச்சு பார்க்க கூடாது.
புதுசா போட்டாலாம் தோடு.
எப்படி எப்படி எப்படி?
புதுசா போட்டாலாம் தோடு.
சரி.
இவ புருஷன் போட்டானா குண்டியில சுருன்னு சூடு.
வழுக்கு பறையிலே கொக்கா வெளுக்க புகையிலே, வழுக்கு பறையிலே கொக்கா வெளுக்க புகையிலே, நானும் இல்லாட்டி நீயும் உங்கம்மா.
அது என்ன? ஆ, ஆ, ஊ, ஊ.
மணப்பாறை முறுக்கு.
நாட்டரசன் கோட்டை.
எப்படி எப்படி எப்படி?
நாட்டரசன் கோட்டை.
சரி.
பரிமளாக்கு நடுவுல பெரிய ஓட்டை.
ஐயோ.
பார்த்த?
நான் ஓட்டையை பாக்குறேன், பார்க்கல, உனக்கு தேவையா?
அண்டங்காய்க்கு மண்டை பெருசான்.
எப்படி?
மிருதங்கார் மாமா நல்லா கேளுங்க.
இருவரே.
என்ன?
இப்ப எப்படி அவனை மட்டும் மாமாங்கிற?
ஏன்?
அப்புறம் ஏன் இவனை அப்பா என்ன?
சரிங்க மாமா.
ஆ, அப்படி சொல்லு. அம்புட்டு பேரும் மாமாக்கள்.
டேய்!
நாங்களே புரோக்கராங்க.
ஏய், மாமா மார்கள்டா. விளக்கமா.
மாமாக்கள்.
ஆ,
மாமாக்கள்.
மிருதங்கர் மாமா நல்லா கேட்டுக்கோங்க.
கேட்டுக்க மாமா.
அண்டங்காய்க்கு மண்டை பெருசான்.
ஆ.
எப்படி, எப்படி?
அண்டங்காய்க்கு மண்டை பெருசான்.
மண்டை பெருசா.
இவங்க ஆத்தாளுக்கு பெரிய
ஆ.
கொண்ட
பெருசுன்னு சொல்ல வந்தீங்க.
ஏன் எங்க ஆத்தால இழுக்கிற?
ஏன்?
நான் உங்க ஆத்தால இழுத்தனா?
இழுத்து வேணா பாரு.
உங்க ஆத்தால இழுத்தா
ஓட ஓட விட்டு ஓல முட்டையிலே விரட்டுவேன்.
உங்க ஆத்தா ஓலை மட்டையில பெய்வாளா? அது சரி, உங்க ஆத்தா ஓலை மட்டையில பேஞ்சானா பனை மட்டையில பேஞ்சா எனக்கு என்ன?
உனக்கு என்ன?
அது உங்க சவரி எதுலயும் பேஞ்சிட்டு போங்க.
ஆ, தெரியுதுல்ல.
பச்சை பிள்ளையா இருக்க, உன்னை தொடப்படாதுன்னு பாக்குறேன்.
ஆ. ஏன்?
வீணா நான் கேஸ்ல உள்ள போயிருவேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பச்சை பிள்ளை பக்குவமா அடக்கி போ.
ஆம்பளை பையன் நீ அடங்கி போ முதல்ல.
வாய் ரொம்ப ஓவரா.
நான் உனக்கு அடங்கணும் என்ன சட்டமா? உனக்கு நான் எதுக்கு அடங்கணும்? நான் தெரியாம தான் கேக்குறேன். உன் பொண்டாட்டியா நானே? உனக்கு நான் அடங்கி போக?
அப்படி இருக்க நீ புண்ணியம் பண்ணி இருக்கணும்.
ஏன்?
ஆனா நான் எங்க வச்சுக்குவேன்னு தெரியாது. ஒரு இடத்துல விளக்கமா தாடி வாங்க முடியாது.
ஆமா.
ரெண்டு இடத்துல வாங்க வேண்டியது வரும்.
ஏன்?
உன்னை புண்டாட்டின்னு சொன்னா இருக்கிற பொண்டாட்டிக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாமா?
ம்.
இருக்கிற பொண்டாட்டி இருக்கலாம்.
அட அது இல்லப்பா, இந்த வார், நீ பச்சை மண்ணு.
சரி.
உன்னை நான் பக்குவமா டீல் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஏ,
வாய் அடங்கணும். வாய் இப்படி பேசுன அது வாழ்க்கைக்கு ஆகாது.
ஆ.
உன்னை வாயாடி சிரிக்கும்பாங்க.
சொல்லிட்டு போறாங்க.
சொல்லிட்டு போறாங்க.
வாய் அடிக்கிறது தானே வந்திருக்கிறோம்.
ஏய், நீ வாய் அடிக்க வந்திருக்க, நான் கையடிக்க வந்திருக்கேன்.
என்னையா?
அதுவா பேச்சுப்பா?
நீ என்னத்தையும் அடி, அதை நான் கேட்கல.
ஏன்டா முழிச்சு பாக்குற? ஒண்ணு தெரிஞ்சுக்க, பொம்பளை புள்ள இப்படி பேசுனா
ஆ.
உங்க நிலைமை பட்டியல இல்ல இல்ல, பொண்டாட்டிகள் இருந்து நீங்க கடைசியில.
அதுல மாப்பிள. ஐயோ அது வரல. வாயடி கையடி கற்றவரோடும் நாலடி ரெண்டடி சி நாலடி ரெண்டடி கற்றவரோடும் வாயடி கையடி செல்லாதடின்னா உனக்கு அந்த விவரம் தெரியாது.
ஆ. சரி.
இப்படி பேசுனீன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
பேசுனேனா ஏன்?
உன்னை மாமியாக்காரி மூக்க பிடிச்சி அமிக்கல வச்சு குறை குறை குறைக்குன்னு உரசி விடுவா.
எதுக்குன்றேன்?
ஆமா, இப்படி பேசுனா குடும்பத்துக்கு ஆகுமா?
ஆகாதா?
பொம்பளை பிள்ளை அடங்கி போகணும். ஆள பிறந்தவன் ஆண்மகன்.
இந்த காலத்துல வாய் இருந்தாதான் பொழைக்க முடியும்.
வாய் இருந்தா பொழைக்கலாம். அதே வாய் ரொம்ப அகலமா இருந்துச்சுனாக்கா பொழந்துரும்.
ஏன்?
பொழைக்க முடியாது.
அது நம்ம பார்த்து இருக்கிறதுல இருந்து இருக்கு.
நல்லா தெரிஞ்சுக்க.
என்னது?
ஆயிரம் இருந்தாலும் ஆணுக்கு பெண் எப்பவும் அடங்கித்தான் போகணும். சட்டம் அதுதான்.
அப்படியே.
இந்த உலகத்துல நீங்க சொல்லலாம் ஆணுக்கு பெண் சரிசமம் சரிசமம்னு.
சரி.
ஆனா சரிசமம் ஆகவே முடியாது.
ஏன்?
என்ன ஏன்னா?
எதுக்கு அடங்க முடியாது? எதுக்கு சரிசமம் ஆக முடியாது?
நீங்க ஆம்பளைக்கு சமம் ஆயிருவீங்களா?
ஆயிருவோமே.
வாயை பேசுற பாரு, பப்ளிக்ல மாட்டிக்கிருவ.
ஏன்னு கேக்குறேன்.
சொல்லிட்டு மாட்டிக்கிருவ. ஆம்பளைக்கு சமமா பொம்பளை ஆக முடியாது. ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் அன்னைக்கே எழுதி வச்சிருக்கேன்.
அப்படியா?
நீங்க விண்வெளியில கூட போய் இறங்கலாம்.
சரி.
இப்ப இறங்கியிருக்கா ஒரு பொண்ணு.
பொண்ணு.
பெருமையா இருக்கு.
ஆமாங்க.
ஆனா உங்களுக்கு முன்னாடியே இறங்கினவே ஆம்பளை.
ஆமா.
இறங்கிட்டானா இல்லையா?
ஆமா.
அதுக்கப்புறம் தான் நீங்க இறங்கிருக்கீங்க. என்னைக்கு எங்களுக்கு முன்னாடி இப்ப நீ சொல்றீல வீம்புக்கு ஆம்பளைக்கு பொம்பளை சமம்னு, நான் செய்யறத செஞ்சிருவியா?
என்னன்னு என்னத்தை செஞ்சு விடுவியே?
செஞ்சா செய்வியா?
சொல்லுங்க.
செய்வியா முதல்ல?
செய்வியா?
அப்படி வா. ஏன் பயப்படுற?
ஏ நான் பயப்படலையே.
அடே, அளவே.
ஏன் உனக்கெல்லாம் பயப்படணும் எனக்கு என்ன இதா?
நல்லா சொல்லி கொடுத்து வச்சிருக்காங்கடா. உங்க ஒப்பனை பாராட்டுறேன். இப்ப நான் செய்யறத செய்வேன் இல்ல?
ஆமா.
நான் ஆம்பளை பையன்.
ஆ.
வேட்டி சட்டையை பூரா உறிஞ்சு போட்டு ஒரு முளை துணியில கோமணம் கட்டி ஐயனார் கோயில 30 ரவுண்டு அடிப்பேன்.
ஆ.
நீ அடி பாப்பா.
அடிச்சுட்டு போ. நீ அடிக்கிறது நான் அடிக்கிறேன்.
ஏய். நீ நான் செய்யறத செய்வேன் இல்ல?
ஆமா.
எங்க கோமணம் கட்டி வா பாப்போம்.
எனக்கு அந்த துணி ஏய்யா.
ஆ? என்ன?
என்ன முடியாது என்ன?
செய்வியா? அப்புறம் எதுக்காக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நன்றிகள் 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 கலந்த வணக்கம்.
துண்டு ஓட்டுறதுனால
எனக்காக பொன்னாடை போத்திய அன்பு உள்ள அனைவருக்கும் நன்றி நன்றி. இந்த வணக்கம் வணக்கம் போல உனக்கு என்னையா?
உன்னால உங்க ஒப்பனுக்கு ஒன்னே ஒண்ணு மிச்சம்.
என்ன மிச்சம்?
செலவு மிச்சம்.
ஏன்?
ஹலோ, எதை வச்சு சொல்றீங்க செலவு மிச்சம்னு?
தீபாவளி பொங்கல் ஊர் திருவிழாவுக்கு தனித்தனியா சேலை எடுக்க வேண்டாம்.
வேற
ஒரு சேலை எடுத்தா மூணா கழிச்சு 3 திருவிழாவுக்கும் வச்சுக்கலாம்.
ஏய்,
அதுக்கு மேல தேவைப்படாதுன்னு சொல்ல வர்றேன். சார் பாப்பா, நீ என்னதான் மேடையில ததிகனத்தான் தாளம் போட்டாலும் சரிதான், ஆம்பளைக்கு கீழே தான் பொம்பளை.
என்ன போட்டாலும் அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
மதிச்சு என்ன மன்னிப்பு கேளு.
ஆ. மன்னிப்புலாம் கேட்கணும்ன்றது எனக்கு கிடையாதுயா.
அப்படி பேசுமா.
பொம்பளை ஒண்ணு பண்ண முடியாது, உன்னால பண்ண முடியாது.
உன்கிட்ட
அதை வேணா நீ பண்ணி காமி, நான் உன்கிட்ட மன்னிப்பு கேக்குறேன்.
நீங்க தான் பாத்தீங்களா?
ஏறா, என்ன சவுடால பத்தியாடா?
நீங்க தான் கேட்கணுமா?
ஆள் பாடுறாக்கள். டேய் என்னடா கழி சித்தர் மாற்றம் இருந்துகிட்டு சேட்டை வர.
நீங்க தான் கேட்கணுமா மன்னிப்பு?
நீ என்ன அப்படி பண்ணிவிடுவ?
இல்லங்க, அவங்கள ஏன்ட்ட மன்னிப்பு கேளுங்கன்னா நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல சொல்ல.
என்ன பொறுத்தளவுக்கு என்ன தெரியுமா?
ஆ.
அவங்க என்ன சொன்னாங்க?
நான் செய்யறதை நீ செய்ய முடியுமான்னு கேட்டேன். கோமணம் கட்டி வர முடியல.
அதுக்கு முடியலன்னு சொல்லி நான் சொல்லல.
ஆ.
நான் சொல்றத கேளுங்க. மன்னிப்பு கேட்க சொன்னீங்கல்ல.
அப்ப கோமணம் கட்டி வருவியா?
இல்லங்க.
சொன்னா
ஹலோ, நீங்க செய்யறது எதுக்குறீங்களா?
ஆ? ஆ.
அந்த பிள்ளை செய்யற நீ செய்ய முடியுமா?
அப்படி என்னையா செய்வான் அந்த பிள்ளை?
முடியுமா?
செய்யறேன்.
10 மாசம் சுமந்து ஒரு புள்ள அதே மாதிரி நீ பெத்து காமி, நான் உன்னை மன்னிப்பு கேட்கிறேன்.
போச்சா மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? செய்ய முடியுமா?
என்னையா வாய ஆடு பொளந்து பாத்துக்கிட்டு இருக்கிற?
இல்ல, இது ஒரு வசனம்னு ஆளாளுக்கு சொல்றீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா?
ஏன் வெக்கமா?
ஆ உன்னா புள்ள பத்து காட்டு புள்ள பத்து இங்காரு. நீ இம்புட்டு மேடையில் கேட்டிருப்ப, எல்லா பயிலும் வெக்கப்பட்டு ஓடி இருப்பான்.
ஆமா.
நான் வெக்கப்பட மாட்டேன்.
ஏன்?
ஏங்க
நான் புள்ள பெக்கிறேன், நான் புள்ள பெக்கிறேன்.
எப்படி எப்படி யாருனால பெக்க முடியும்?
நீ எனக்கு புள்ள கொடுவா.
எதுக்கு?
இங்காரு, நான் பெக்கிறேன்ட்டேன்.
இந்தாமா இந்தாமா, அவர் கேட்கிற நியாயம் இருக்கு.
இங்காரு ஒன்றும் எனக்கு நீ ஆ
ஏன்
ஒண்ணு அவருக்கு புள்ள விடு, இல்லைன்னா எனக்கு புள்ள விடு.
ரைட்டு. ஆக நம்ம ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போறது உறுதி. அது நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஏங்க
உனக்கு புள்ள தரணும்னு எனக்கு ஒண்ணு இருக்கு.
எனக்கு நீ புள்ள கொடு, நான் புள்ள பெக்கிறேன்.
ஏன் உனக்கு புள்ள தரணுமா எனக்கு தெனவா?
இல்லைன்னா உனக்கு நான் புள்ள கொடுக்குறேன், நீ பெத்துக்காட்டு.
இந்தாமா இந்தாரு,
இல்ல சரி.
ஒன்று தெரிஞ்சுக்க,
சொல்றது புரியுதா இல்லையாம்மா?
என்னங்க
ஒண்ணு நீ செய், இல்லைன்னு நாங்க செய்யறோம்.
அப்படிலாம் பண்ண முடியாது.
அதாவதுமா உன்னை நாங்க எடுத்தாலும் நீ தான் புள்ள பக்கன, என்னையும் நீ எடுத்தாலும் நீ தான் புள்ள பக்கன.
உங்களால பெக்க முடியாதுல்ல.
ஏன் முடியாது?
ஏன்
ஏன் முடியாது?
கர்ப்பப்பை இல்ல,
இருவர ஏன் முடியாது?
ஏன் உன்னால எப்படியா முடியும்?
இல்லை என்ன காரணம் சொல்லு. முடியாது முடியாதுன்னு சொல்ற என்ன காரணம்?
எங்களுக்கு கர்ப்ப பையன்னு சொல்லி ஒண்ணு இருக்கு.
ஆ
வலி இருக்கு.
உனக்கு என்ன இருக்கா? உனக்கு சுருக்கு பையாவது ஒண்ணு இருக்கா?
எங்க அந்த பையன் வெளியே எடு பார்ப்போம்.
ஏன் அதெல்லாம் வெளியெல்லாம் எடுக்க முடியாது.
ஓ இந்தாங்க, ஹலோ ஹலோ, அது என்ன பழைய துணியா?
என்னங்க
இல்ல கேட்கிறேன். சரி, உனக்கு கற்ப பை இருக்குன்னா எனக்கு ஒரு மஞ்ச பை கூட வரலாம் போயிடுறேன்.
இல்ல,
இல்லைன்னா கேரி பை எடுத்துக்கிட்டு வரேன்.
மஞ்ச பையில எப்படியா புள்ளைய பெப்ப? மஞ்ச பையில எப்படி புள்ளைய பெப்ப?
நீ மட்டும் எப்படி கற்ப பையில பக்கிற?
அது எங்களுக்கு இருக்கு, நாங்க பெக்கிறோம். உனக்கு இல்ல இல்ல
நாங்க இருக்குன்னா மஞ்ச பை வச்சிருக்கேன் பாரு, இருக்கு பாரு.
பெத்து காமி.
அந்த பையன் முழுங்கிட்டு கூட புள்ள பக்கிறேன், எனக்கு புள்ள கொடுவா.
எதுக்கு போயா?
ஐயோ, அந்த பையில நிக்காது, ஓட்ட ஒழுகிரும்.
எனக்கு தெரியாது எப்படி அடைக்கணும்னு. பேச்ச பாரு, பேச்ச. புள்ள பக்கறான், புள்ள பக்க.
ஆள போறியா?
ஒன்னு தெரிஞ்சுக்க, வேலி மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல வேலி விழுந்தாலும் கிளியறது சேலை தான்.
என்ன? வேலி விழுந்தாலும் அப்படியா?
நான் முள்ளு வேலி மாதிரி, நீ சேலை மாதிரி.
அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க?
என் மேல நீ விழுந்தாலும் உன் மேல நான் விழுந்தாலும் கிளியறது நீ தான், நமக்கு கிளியாது.
ஏன்?
ஒன்று தெரிஞ்சுக்க பாப்பா, ஒரு ஆம்பளை பையன் வீட்டை விட்டு வெளியில போறான்னா பெத்தவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்னங்க என்ன சொல்லுவாங்க?
டேய் தம்பி பார்த்து போடா, ஊரு கெட்டு கிடக்கு, எவன்ட்டையும் போய் வம்பிழுத்துட்டு வந்துடாத அப்படின்னு தான் சொல்லுவேன்.
சரி, ஆமா.
ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டை விட்டு வெளியே போறான்னா என்ன சொல்லுவாங்க
என்ன
என்ன
தெரியுமா?
சொல்லுவாங்க?
சொல்லுவாங்க?
பார்த்து போடி, நாடு கெட்டு கிடக்கு, எங்கேயும் போய் எவன்ட்டையும் வாயில வகுத்தல் வாங்கிட்டு வந்துடாத. யார சொல்றா?
பொம்பளையில
பொம்பளையை தான் சொல்லுவானே தவிர ஆம்பளை வாயில வகுத்தல் வாங்கிட்டு வந்துடலாம் சொல்ல மாட்டா.
அந்த ஆம்பளை மேல அவ்வளவு நம்பிக்கையில சொல்றாங்க.
அப்படி இல்லை, உங்க மேல உள்ள அவநம்பிக்கை.
ஐயே,
அவன் கூப்பிட்டான்னு பொழந்துக்கிட்டு ஆன்னு போறீங்களா, அதனாலதான் யாரோ போறவங்கள சொல்றேன்.
யாரு போறா? நீ வாய திறந்துட்டு தெரிய வந்தா பிள்ளைய போகுதுங்க.
உனக்கு என்ன அப்ப கூப்பிட்டா போவியா?
பொம்பளை பிள்ளைல வர சொல்லி ஏன்ட்ட பேசாதயா? என்ன ஆங்குற?
என்னன்னு கேட்கிற? என் குறை சொன்ன யாரு தங்கம் எப்படின்னு தெரியும் உனக்கு பாப்பா.
ஏன்? எப்படி தெரியும்? என்னங்க?
உனக்கு இன்னும் பக்குவம் பத்தலை. எப்பவுமே டேமேஜ் உங்களுக்கு தான்.
நாங்க தயிர் மாதிரி, நீங்க பால் மாதிரி.
ஆ சரி.
எங்க பத்தண்டா தயிர்ல 100 பால் ஊத்துனாலும் தயிர் தயிராத்தான் இருக்கும்.
ஆ ஆ
ஆனா உங்க பத்தண்டா பால்ல நம்ம ஒரு பிட்டு தயிர் விழுந்துச்சுன்னா உங்க பால் பிரித்து போயிடும்.
ஆ விழுந்துச்சுன்னா ஆ
அப்ப டேமேஜ் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
அப்படிங்கிறீங்களா?
ஆம்பளை பைட்ட மோதாத, சண்டை போடாத, சின்ன பிள்ளையா இருக்க, உன்னை வந்து நான் பாராட்டுறேன்.
சரிங்க. ஆ ஆ எடியா மர கைய
ஏன்
கை போடுற மேல.
இதுதான் சாக்குன்னு கைய வைக்கிற இல்ல
யோ ஹலோ,
ஏன் தொடப்படாதா?
தொடக்கூடாது.
அட பாவம், அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன்னு பேசாம தான் இருந்தா
எப்பயா? ஐயோ
அட பாவி பயல.
எப்பன்னா உனக்கு அது கூட தெரியாம தூங்கிட்டே இருக்க.
ஏங்க அவங்க பாட்டியை கெடுத்தது நீங்க தானா?
என்ன அப்படி கேளுங்க.
ஐயய்ய, அன்னைக்கு வந்து உங்க ஒப்பத்தாளா?
எனக்கு என்ன தெரியும்? போன உனக்கே தெரியல, எனக்கு எப்படியா தெரியும்?
அட கூட வந்து நீ தானே கூட்டு வந்த, அது என்ன உன் வளர்த்தி தான் இருக்கு.
ஏய்
பரம்பரையா அப்படித்தான்.
இது பூரா தஞ்சாவூர் பக்கம் உள்ள மாடு போல இருக்கு, குட்டை குட்டை மாடா தெரியும்ல.
ஏய்
ஆனா என்ன அது கிடந்து உன் சாலை பத்தி படுத்து கிடந்துச்சு.
ஆ
நான் நீ தானாக்குன்னு நினைச்சு போட்டு அமுக்கிவிட்டேன்.
ஐயோ வாய பாரு.
ஆனா சும்மா இல்லை, கம்பெனி சூப்பர் கம்பெனி, உன்னை காட்டிலும் சூப்பர் கம்பெனி அது.
ஆ என்ன கையடியா முதல்ல?
சரி, நமக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணி போவா. என்ன தொடப்படா தொடப்படா தொடலைன்னா எப்படி நமக்கு பேச்சு வரும்?
என்ன எதுக்கு தொடுற?
ஓ எப்படியா?
தொடக்கூடாது,
ஹலோ இந்தாங்க
டச்சிங் இருக்கும்.
தொடக்கூடாதியா?
இந்தாங்க, எப்படிங்க மேல கையை வைக்கலாம்? வயசுக்கு வந்த பிள்ளைய மண்டையை பொழந்து விடுறேன்.
இப்ப கீழே வைக்கவா?
மேலேயே கையை வைக்க கூட சொல்றேன்.
என்ன மேலே வச்சாலும் தப்புறீங்க, கீழே வச்சாலும் தப்புறீங்க.
ஏய்
உங்களுக்கு கீழே வச்சு பழக்கமா இருக்கு. அதுக்கு பழக்கம் இல்லை, பக்கம் பச்சை பிள்ளைய போய்க்கிட்டு
பழக்கி விடுவோம், ஒன்றும் தவறு கிடையாது.
ஆ
நல்லது கெட்டது பழக்கி விடத்தான் நம்ம தொழில்.
ஆமாங்க.
சரி இருக்கட்டும்.
சரிங்க.
நீங்க என்ன பண்ற?
வியாபாரம் பண்றீங்க?
தொழில் பண்றியா?
ஆமா
அப்புறம் இவ்வளவு வாய் பேசுதுன்னா அப்புறம் வியாபாரம் பண்றதுனால தானே.
பரவாயில்லடா, இந்த வயசுல சொந்தமா சம்பாரிச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவார்,
ஆ
ஆமா.
உன்னை பாராட்டுறேன்.
சரிங்க.
என்ன வியாபாரம்?
நவாப்பழம்
வாவ்,
வா,
பிடிக்குமா?
ஆடி மாசம் தானே வராது, இப்ப எப்படி வந்துச்சு?
ஆமா இப்ப இருக்குங்க.
இது வந்து இது கிராசிங் கிராசிங்.
கிராஸ் இல்ல, இப்ப பூராமே கிராஸா தான் இருக்கு.
எல்லாமே
நாட்டு பழம் இல்ல இது, ஒட்டு.
ஒட்டு ஒட்டு பழம்.
பரவாயில்ல, சாப்பிட்டுக்குருவோம், அந்த ஞாபகத்துக்கு சாப்பிட்டுக்கலாம்.
அப்படியா?
எங்க சொல்லுங்க,
நவாப்பழம் நவாப்பழம்,
ஆஹா,
இது கண்ண கருத்த பழம், இது தேனாட்டம் இனிக்கு பழம்,
இது தன்ன கருத்த பழம், இது தேனத்தை இனிக்கு பழம்.
தேனாட்டம் வாங்கு பழம், அது எனக்கு புகந்த பழம்.
எத்தனையோ பேத்துக்கிட்ட நம்ம பழம் பாத்தியா, எந்த மாத்த பாத்தியா, பாத்தியா கைக்கு அடக்கமா
கைக்கு புடிச்சு பார்க்க மாட்டோமா?
இருக்குது. அம்மா நாம பழையும்
என்னங்க நவாப்பழம் உள்ள இருக்கு.
என்ன பழம் எங்க இருக்கு?
துணிக்கல இருக்குங்க.
உள்ள இருக்க மாதிரி தெரியலையே.
ஹலோ, கூடையில கூடையில உள்ள கிடக்குது.
உள்ளயா கூடையில இருக்கு.
அங்க வச்சுப்புட்டு இங்க வந்து வியாபாரம் பார்த்தீங்கன்னா எப்படி வழங்க?
ஏன் நீ வந்தனால எடுத்துட்டு போயிருன்னு சொல்லி உள்ள கொண்டு
அப்படி இல்லைங்க, நவா பழம்னு கூவி கூவி விற்கிறா.
ஓ, நம்ம மேல அவ்வளோ நம்பிக்கை, நம்மளை பத்தி அப்படி சொல்லியிருக்காங்க, இவன் பழத்தை காட்டாத தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு.
ஆமா
சரி சரி சரி, நவாப்பழம்னு
ஆ ஆமா.
எப்படி கிலோ கணக்கா இல்லை படி கணக்கா உலக்கு கணக்கா புடி கணக்கா குத்து கணக்கா?
ஹலோ, நீங்க வாங்குற மாதிரி தெரியலையே சைஸு.
அப்படி இல்லை, டீட்டெயில் தெரிஞ்சுதான் வாங்கினேன்.
ஓஹோ, ஆ ஒரு பழம்
சும்மா விசாரிக்கணும், காசு இல்லை, சும்மாவா அவுத்து கொடுப்பேன்.
ஏய்,
இவ்வளவுன்னு ரேட்டு.
ஆ எவ்வளோம்மா?
ஆ
படி கணக்கு இருக்கு, உலக்கு கணக்கு இருக்கு.
ஓ, உலக்கு வேற படி வேறயா?
ஆமாம், உலக்குங்கிறது வந்து 1/4 கிலோ,
ஆமாயா,
ஆ ஆ
படிங்கிறது
படிங்கிறது அரைப்படி, முக்கால் படி
ஓ,
குத்து கணக்கு இருக்கு.
இருக்கு, ஒரு படி இருக்கு.
குத்து கணக்கு மட்டும் விற்காத, குத்தி கொடை பிடிச்சிருவாங்க.
ஏங்க
நான் சொல்றது கேளு.
ஆ
இன்னும் கொஞ்ச காலத்துக்கு குத்து கணக்கு வியாபாரமே பண்ணாத.
ஐயோ, நீங்க
அது நல்லது, நாட்டுக்கு நல்லது, உன் வீட்டுக்கு நல்லது.
அப்படிங்கிறீங்களா? சரிங்க.
நம்ம உலக்கிலே விடு. ஒரு உலக்கு எவ்வளோ?
உலக்குலேவா? 20 ரூபா தாங்க.
ரொம்ப சீப்பாக இருக்கு.
ஆமா ஆமா.
ஆ
நவா பழம் என்ன கூட
சரி, உலக்க 20 ரூபாய்க்கு வித்துட்டீங்கன்னா பழத்தை எதில் அளந்து போடுவேன்?
ஆ
வாயில மென்னு துப்போம்.
ஐயய்யே, அது எப்படி திங்க முடியும்?
கேட்கிறார் பாரு, டிடில
உலக்கே எதுக்கு நான் உன்ட்ட தரணும்?
நீ தான் உலக்கு
கேட்கிறார் பாருக்கே.
உலக்கே உன்ட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன்?
ஐயா இந்தாங்க, உலக்குல நவா பழத்தை அளந்து
ஆ
அந்த லவப்பழத்தை மட்டும்தான் கொடுப்போம்.
பழத்தை உங்களோட
பழத்தை என்கிட்ட கொடுத்துட்டு உலக்கு
ஏன் உனக்கு உலக்கையும் வேற சேர்த்து கொடுக்கணுமா?
நீ தான் உலக்கு 20 ரூபா அண்ணா.
ஏய் உலக்கையா?
அதான் உலக்கு 20 ரூபா நீ.
ஆ
இப்போ பழத்தை என்கிட்ட கொடுத்துட்டு உலக்க நீ எடுத்துக்கிடுவேன்.
ஆமா
அதாவது பழம் என்னோட, உலக்கு உன்னோட.
ஆமா,
ரைட். அதாவது தண்ணி உன்னோட,
அது சும்மா நிப்பாருப்பா.
சொம்பு சொம்பு என்னோட.
சுப்பிரமணி சுப்பிரமணி சும்மாரு,
தண்ணி உங்களோட.
ரைட், நல்லது.
சரிங்க. என்னது?
தண்ணி என்னோடயா?
ஆமா, தண்ணி கேட்டாங்கன்னா சொம்பை சேர்த்தா கொடுப்பாங்க.
அப்போ நானே வச்சுக்கிற போறேன். அதானே தண்ணி உன்னோட, சொம்பு என்ன நான் கொடுக்குறேன் தண்ணி.
சொம்பு எனக்கு வேணும்ல. எனக்கு வேணாம்.
ஏன் அப்படி சொல்ற?
ஆஹா
அப்படிலாம் சொல்லாத.
அதை கொண்டு அங்கே சாக்கடையில் ஊத்துங்க.
சரிங்க.
ஏன் அப்படித்தான்டா கொள்ளக்காலம் ஊற்றி வீணா போச்சு. நீ இப்படியே அடிச்சுக்கிட்டே கிட, நீ வேற ஒன்றும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கோம் உட்காந்து டிகு டிகு டக்கு டிகு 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 டிகு. பெரிய வளையோடி சுப்பிரமணி கட்டை பாரு. பொம்பளை பிள்ளை வந்து நிற்கிது, அதை பாடுறான்னா அதை விட்டு விட்டு அங்கிட்டு தட்டிக்கிட்டு இருக்கேன்.
எப்பா நீங்க அவரை பேசாதீங்க, செலவு பண்ணணும் சும்மா இல்லை.
நவாப்பழம் விற்காத உங்க அம்மா. ஏன்
அதனால தான் இதுலேயே நம்ம இந்த கட்டையோடயே வச்சுக்குவோம்.
அதை சொல்லு. 10 பைசா செலவு பண்ண மாட்டேன். ஓசில் யாராவது வர்றாங்கன்னா போவேன். எப்போவாவது கூப்பிட்டான்னா போய் தொலைஞ்சிடாத. ஒரு டீ வாங்கி தர மாட்டேன்.
ஏங்க
உலகத்திலே ஒன்னா நம்பர் கஞ்சப்பைய நவாப்பழம் விற்காத அம்மா
புண்ணி ஒன்னா நம்பர் தான். அம்மா உன் பார்த்த சும்மா.
பங்குனி மாசமே அக்கனி சட்டி எடுத்து முடிச்சிட்டேன். மறுபடியும் எனக்கு அளவு ஊற்றி கோயில் நிப்பாட போறீங்களா? அந்த மியூசிக் இல்லை, dance music.
Okay okay okay.
Okay.
இப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா நான் புதுக்கோட்டை வரைக்கும் வரவா?
அதானே போய்கிட்டே இருந்தா
ஒரு இடத்துல நில்லு.
எங்க அந்த பிள்ளையும் விவரமா தான் வருது.
என்ன
இந்த மிருதங்க கட்டையில அப்ப அடைஞ்சுக்கிட்டா அண்டை கொடுக்கலாம்ல.
அணை கொடுத்துக்கலாம்னா? உனக்கெல்லாம் அண்டை கொடுக்க வேண்டியதில்லை, நான் உள்ளங்கையில் அணைச்சிக்கிட்டே செஞ்சு விடுவேன்.
சரி சரி சரி.
கரெக்டாக நிற்கணும். திரும்ப பொசிஷன் நில்லு. Very good, ready. அப்படி போகக்கூடாது. நான் ஃப்ரண்ட் வரும்போது நீ அப்படி ஃப்ரண்ட் வரணும். நான் பேக் போகும்போது நீ பேக் போகணும். ஓகே, come on come on come on come on.
அதான் தெரிஞ்சுக்க. அதெல்லாம் ஒரு அனுபவசாலி சொன்னாங்கன்னா தெரிஞ்சுக்க.
ஆ அதுதான் அதான்.
குத்து நறுக்குன்னு.
என்ன பண்ணிட்டா நறுக்குன்னு ஊற்றி சாகவா? நீ வந்து நீ ஆளை கொல்றதுக்கே ஏற்பாடு பண்ணிட்டு இருக்க.
ஏப்பா அது சைஸுக்கு அப்புறம் எப்படி தான் பார்க்கறது? முகத்தை பார்க்கணும்னா ஆராய்ச்சி, யோசனை யோசனை. ஆடிக்கிட்டு இருக்கும்போது வேற சிந்தனை கற்பனை வந்துருச்சு.
என்னையா யோசிக்கிறீங்க?
எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம்,
உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன், பழகின முகமாக இருக்கு,
எங்க
என்ன சொல்றீங்க?
ஆனால் டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
நெசந்தானா?
இப்போ கண்டுபிடிக்கிறேன்.
எங்க பாத்தீங்க?
உன்னைய எங்கேயோ வச்சு பார்த்தேன்.
வச்சு பார்த்தீங்களா?
எங்க
எதில் வச்சு பார்த்தோம்னா, பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வச்சு பார்த்தனா, இல்லை சங்கத்தில் வச்சு பார்த்தனா?
ஹலோ, இல்லை வீட்டில்?
இங்கே வா, நான் கண்டுபிடிக்கிறேன் பாரு உன்னை யாருன்னு.
பாத்துக்க வாய்ப்பே இல்லை.
கிட்ட வா, பயப்படாத, வா கிட்ட வா, பயப்படாத, கிட்ட வா.
வீட்டுக்கு கண்டிப்பாக போயிருக்க மாட்டேன். வா வா, பயப்படாத பயப்படாத. பார்த்த
இங்கே திருப்பு. ஆ, அதே மூக்கு அதே மொழி தான்.
பயப்படாத பயப்படாத.
இந்த
வா வா வா.
உன் முதலுக்கு என்னைக்கும் ஆபத்து இல்லை, நீ போமா பையமா.
பயப்படாத வா.
இந்தாரு, தைரியமா போ, சும்மா எந்த பயமும் இல்லை.
பயப்படாத, அதெல்லாம் எந்த இம்சையும் நம்மளால வராது.
ஒரு பெண்ணுக்கு பெண்ணு பாயாவது காப்புதான்.
யாரா பொண்ணு எடுவட்டவள டைலாக் என்ன சொல்கிறோம்னு தெரியாம மாற்றி சொல்லிக்கிறேன்.
இல்ல இல்ல
வாயை தர தர, சும்மா பயப்படாத.
துறமா
டாக்டரா?
காரணமாக தான் தர சொல்ல.
எது
ஆ
ஆ சொல்லு,
அம்மா
ஆ ஆ
நல்லா சொல்லு. ஆ சொல்லு.
வைத்தியம் பார்க்க போற.
அப்படியே உட்காரேன்.
எதுக்கு?
கடாப்புள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ஏங்க
நீ என்ன பல் டாக்டரா?
இல்லை.
ஏன் ஊசியில குத்தியா?
உனக்கு ஒரு கடாப்புள்ள சொத்தையா இருக்கா?
இல்லையே.
இருக்கு.
இருக்கா?
சின்ன பிள்ளையில வெறும் முட்டாயா தின்னி இல்ல?
ஆமாங்க.
எப்படி சொன்னேன்னு சொல்லு பாப்பா.
எப்படி சொல்றீங்க?
இப்போ தான் அப்படி பார்த்தேன் லூசு, அது கூட தெரியாது.
ஐயை
இங்கே வா. சரி, இது பார்த்துட்டு சொன்னேன் நம்ப மாட்டேங்கிற.
ஆமா.
பார்க்காததை சொல்லவா?
என்னது?
சொல்லவே முடியாது.
இப்போ சொல்கிறேன் பாரு.
நீங்க என்ன சாமி ஆடியா?
ஐயனாரே, என் நாக்கில் உட்காந்து அருள்வாக்கு சொல்கிறேன்.
ஐயோ ஐயா ஆத்தி பெரிய சாமி சாமி
ஏய் இங்கே வா. உன் முதுகில் மாங்காய் சைஸ்க்கு ஒரு மச்சம் இருக்கா?
ஆ இல்லையே.
இல்லையா? டே மோகன்தாஸ், மச்சம் இல்லையா? வா, சட்டையை கழட்டு. வாடா, சட்டையை அவரா அந்த பிள்ளையா.
இருக்குன்னு சொல்லிருமா? அட இருக்குன்னு சொல்லி தொலை, இருக்குன்னு சொல்லி தொலை.
இருக்கா இல்லையா?
ஆனா அவுத்து போடுவாங்க.
இருடா இருடா.
ஐயாவே மருதாக்காரன் எப்ப எப்ப அழிகிறேன்.
ஏய், அது பயந்துட்டு ஓட போறா போற.
இந்தம்மா இருக்குன்னு சொல்லுமா, சொல்லி தொலைமா.
இருக்கா இல்லையா?
இல்லைனாலும் கூட இருக்குன்னு சொல்லுமா.
இருக்குதான்.
இருக்குதியா? போயா.
அப்பா அவ்வளோதான். இருக்கா?
இருக்குங்க.
இப்ப சொல்றேன் பாரு.
என்ன சாமி இப்படி
ஓ ஜஸ்ட்ல நெஞ்சில நெஞ்சில பாயாசத்தில் போடுவாங்கல்ல திராட்சை,
நெஞ்சில நெஞ்சில.
ஆமா.
அது மாதிரி ரெண்டு மருவு இருக்கா?
இல்லையே.
சின்ன பிள்ளையில உங்கள் அம்மா நூலில் கட்டியெல்லாம் அத்து பார்க்கறதுக்கு மயிரெல்லாம் கட்டி விட்டுச்சு அக்கலை.
சரி சரி.
நான் கட்டுக்கம்பிலாம் கட்டி பார்த்தேன் அக்கலை.
ஆ கட்டுக்கப்ப என்ன கட்டட வேலை பார்த்தீங்களா?
இருக்கா இல்லையா?
இல்லைங்க.
வாடா,
ஏய் இருக்கு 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 போங்கப்பா.
ஐயையோ ஐயோ இருக்குன்னு சொல்லுமா.
உனக்கு யோகம் இல்லை போ, நான் என்ன செய்வேன்? இருக்குல்ல?
இருக்குங்க.
ரைட். இப்போ வர்றேன் பாரு அடுத்த இடத்துக்கு.
ஐயய்ய
உன் இடுப்புக்கும் கீழே,
ஆ
இடுப்புக்கு கீழே
தொடைக்கு மேலே இவ்வளவு நீ வெட்டுக்காய தழும்பு இருக்கா?
அப்புறம் இல்லையே.
சின்ன பிள்ளையில பென்சில் சீவிரம்னு அறுத்துக்கிட்டேன்.
இல்லைங்க.
அவரா பாவடையா?
இருக்கு இருக்கு.
இல்லை,
ஏன்னா அவன் பாக்க இல்ல இல்ல இருக்குன்னாலும் அவன் பாக்குறானா?
இருக்காம அவன் பல வருஷமாச்சு பார்த்து அந்த ஏக்கத்தில் இருக்கிறான்.
உண்மைதானா பொய்யா?
இருக்குதா இல்லையா? இதெல்லாம் எப்படி எனக்கு தெரியும்னு நினைச்சியா?
இருக்குங்க. எப்படி தெரியும்?
நீ கைப்பிள்ளையா இருப்ப.
ஆமா.
அப்பவே எங்கள் அம்மாவும் நானும்
எது அப்ப ஏங்க அவங்க
ரைட். அது ஒரு காலம். இந்த மேட்ரு உங்கள் அப்பாவுக்கே தெரியும்.
ஐயோ.
எவ்வளோ காசு வாங்கியிருக்கான் தெரியுமா உங்கள் அப்பா என்கிட்ட? ஆமாங்கிறேன்.
ஏங்க அப்ப
ஆ
எங்க அப்பா பத்தி தப்பா பேசாதயா.
அவங்க அம்மா நீங்க தான் வச்சிருந்தீங்களா?
ஏய் சீ மானங்கட்டவளே. அவங்க அம்மாலும் நானும் அக்காலும் அக்காலும் தம்பியே.
அப்புறம் அம்மா நானும் அப்படி சொல்லி
அப்புறம் கொப்பை மச்சனே என்கிட்ட காசு வாங்க மாட்டானா?
ஒரே ஆடுற மாதிரி பேசிக்கிட்டு.
அவ்வளவு உம்மாளுக்கு என் மேல அவ்வளவு பிரியம்.
சொல்லுங்க. ஆ.
தம்பிக்கு தான் பொண்ணை கொடுக்கணும்னு அவ்வளவு பிரியமா இருந்துச்சு.
சரி.
உங்க ஒப்பையும் தான் ஒத்துக்க மாட்டேன். ஒரு துப்பு கட்டவன் சம்பாரிச்சிட்டு வந்தா தான் பொண்ணு கொடுப்பேன், சம்பாரிச்சு வந்தா பொண்ணு கொடுப்பேன்னு கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஏய். ஆ.
ஆனா உங்க அம்மா அப்பவே தண்ணிக்கு போகும்போது உன்னை என்கிட்ட தான் விட்டுட்டு போவோம்.
ஏன்?
உன்னை தொட்டியில போட்டுரும். போட்டு என்கிட்ட சொல்லும், தம்பி தம்பி உன் பொண்டாட்டி தொட்டியில படுத்திருக்கா.
ஆ.
அப்பவே நீ தான் பொண்டாட்டி முடிவு பண்ணிருச்சு.
ஐயோ.
உன் பொண்டாட்டி தொட்டியில படுத்திருக்கா, நான் தண்ணிக்கு போயிட்டு வரேன்.
சரி. ஆ.
அழுதான்னா அதை அதை எடுத்து ஆட்டி காட்டுறாங்க.
எதை எதை?
விளையாட்டு ஜாமாங்க.
விளையாட்டு ஜாமானையா?
உங்க அம்மா வாசலை தாண்டுவாள்ல, நீ ஆரம்பிச்சிருவ.
ஆ.
உர்ரா உர்ரா உர்ரான்னு கத்துவ. அது வரா வரான்னு கத்தும்டா. ஒடியாந்து உங்க அம்மா சேலையை விலைக்கு பார்ப்பேன்.
ஏய்.
அட உங்க அம்மா சேலையில தானே தொட்டி எடுத்து கிடப்ப பைத்தியம்.
ஆமாங்க.
எது எடுத்தாலும் ஆ அவன் பயந்துக்கிட்டே போய்.
தெளிவா சொல்லணும்ல.
உங்க அம்மா சேலைக்குள்ள படுத்து கிடப்பியா? ஒரு தொட்டி சேலையை விளக்கணும் நீ. இங்கறா முடுத்தியா ஒரு மூலத்துல தான் கிடக்கு. ஆமா. டக்குன்னு எடுத்துக்கிட்டு ஆட்டோவை பார்த்து கட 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 கிளு.
என்னது?
ஆ அப்பவே சேட்டைக்காரி டப்புன்னு எட்டி கையில் பிடிச்சிக்குவா. நானும் கையில் கொடுத்துருவேன். சின்ன பிள்ளைய கையில் எதை கொடுத்தாலும் என்ன செய்யும்?
வாங்கி வாயில வைக்கும்.
அதே தான் நீ செய்வ. வச்சு கடிப்ப பவுக்கு பவுக்குன்னு. வாயில பல்லு வேற இல்லையா? அப்ப எனக்கு ஒரே கூச்சம்.
எதுக்கு உனக்கு எதுக்கு கூச்சம்?
எதுக்கோ அந்த கூச்சத்தோட கிளம்புனவன் தான் மலேசியாவுக்கு போயிட்டு இப்பதான் திரும்பி வாரேன்.
அப்படியா?
உங்க அப்பன் யாரு கையிலையும் பிடிச்சி கொடுக்கலையே உன்னைய?
ஆ, இல்லைங்க.
நல்ல வேலையா போச்சு போ. ஏன்னா அடிக்கடி உங்க அப்பன் சொல்லிக்கிட்டே இருப்பேன், யார் கையிலையாவது பிடிச்சி கொடுக்கணும், யார் கையிலையாவது பிடிச்சி கொடுக்கணும்னு.
ஆ.
நான் கொடுத்துட்டானோன்னு நினச்சேன்.
இல்லைங்க.
நீ பயப்படாண்டா, உன் மாமன் நான் வந்துட்டேன்.
சரிங்க.
எனக்கு இல்லாத உரிமை யாருக்கும் கிடையாது.
ஆ.
தாய் மாமனுக்கு இல்லாத உரிமையா இருக்கா உண்டா?
இல்லையே.
நான் உன்கிட்ட ஒன்று கேட்கவா?
என்னது?
நான் உன்னை ஓப்பனாக ஒன்று கேட்கணும்.
இந்தாங்க.
கேளுங்க.
காலு கையை பிடிச்சி இழுத்துடாம.
ஓப்பனாக ஒன்று கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு மறைச்சு பேசிவிட்டு நாளைக்கு வருத்தப்படக்கூடாது.
கேளுங்க. ஆமா.
நீ கூட என்னை ஓப்பனாக ஒரு கேள்வி கேட்கணும்னா கேட்டுரு.
அது என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
நீ தாய் மாமேங்கிறதுக்காக என்னை கட்டிக்கிற வேண்டாம்.
சரி.
உனக்கு மனசால என்னை பிடிச்சிருந்தா கட்டிக்க.
சரிங்க. சரி.
என்ன படக்குன்னு சரின்ட்ட? நீ ஆள் கிடைக்காம தான் அலைஞ்சிருப்ப போல இருக்க.
கல்யாணம் பண்ணிக்கிறேன் சரிங்கன்னு சொல்லல.
ஆளு கிடைச்சாலும் இந்த மாதிரி இழுச்சா பையன் அமையாது தான்.
இந்த உனக்கு என்னை பிடிச்சிருக்கா இல்லையா?
இல்லைங்க.
என்னடி இப்படி சொல்லிவிட்ட?
ஏய், என்ன டீ போட்டு பேசுறீங்க?
அப்புறம் டீ போடாம எப்படி பேசுவாங்க? டீ காப்பி போட்டு பேசுவா?
ஆ.
ஆ பூஸ்ட் போடவா? உனக்கு என்னை பிடிச்சிருக்கா இல்லையா?
பிடிச்சிருக்குங்க.
சத்தியமா?
சத்தியமா.
கையடி.
கையடி அந்த பிள்ளைய.
ஐயோ கையில் அடி சத்தியம் பண்ண.
ஆ, சத்தியமா.
சபாஸ்ரா, பொம்பளை பொய் சொல்ல மாட்டா. பிடிச்சிருக்குல்ல?
பிடிச்சிருக்கு.
எனக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதுக்கு என்ன பண்ணணும்?
பண்ணணும் அதுக்கு தான்.
என்னங்க?
அப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டா என்ன செய்வாங்க?
ஒன்னதான் பண்ணணும். ஊர்ல போய் பண்ண
கல்யாணம் பண்ணணும்.
கல்யாணம்.
நான் முதல்ல உன்னைய லவ் பண்றேன்.
சரிங்க.
அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரி.
என்ன?
உன்னை நான் எப்படியெல்லாம் மனசுக்குள்ள நினைச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி எல்லாம்?
சொல்லட்டா?
சொல்லுங்க.